எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாமாயில் பயன்படுத்துபவரா நீங்கள்? இது யாருக்கு நல்லது, யாருக்கு நல்லதல்ல, இதோடைய நன்மைகள் தீமைகள் பற்றி தான் சொல்ல போகிறேன். பாமாயில இரண்டு வகை இருக்கு. ஒன்று பனம்பழத்திலேருந்து எடுத்தது, மற்றொன்று பனைக்கொட்டையிலிருந்து எடுக்கப்பட்டது. இரண்டிலுமே போதுமான கொழுப்புச்சத்தும் கலோரியும் இருக்குது. குறிப்பிட்ட அளவில் பாமாயிலை உபயோகிப்பது பெரிய பிரச்சனையை ஒன்றும் உருவாக்குறது கிடையாது. பாமாயில அதிகப்படியான கொழுப்பு சத்து நிறைஞ்சிருக்கு. இதனை சாப்பிட்டா இதய நோய்க்கான அபாயம் அதிகரிக்க வாய்ப்பு அதிகம். உங்களுக்கு இதய நோய் இருந்து இருந்துச்சுன்னா அல்லது உங்க குடும்பத்துல யாருக்காவது இருந்தா நீங்க பாமாயில் உபயோகிப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அதே மாதிரி நீங்கள் உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவராக இருந்தா பாமாயில எடுக்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா இதுல அதிகப்படியான கொழுப்பு உடல் எடையை அதிகரிக்கக்கூடும். வளர்சிதை மாற்ற நோய்கள் உள்ளவங்க பாமாயில உள்ள அதிக அதிகமான கொழுப்பு வளர்சிதை நோய்களை உண்டு பண்ணும். பாமாயில உள்ள பால்மெட்டிக் கொழுப்பு கொழுப்பு சத்தை குறைக்கக்கூடும். எனவே இது வளர்சிதை மாற்றத்தை குறைத்து வளர்சிதை நோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். அடுத்ததா பார்த்தோம்னா உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க பாமாயில சமைக்கும் போது அது ஆரோக்கிய கேடுகளை ஏற்படுத்த வாய்ப்பு அதிகம். இது ஆய்வு முடிவுகள் கூட சமைத்த பாமாயில இரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சமைக்காத பாமாயில் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாதுன்னு சொல்றாங்க. அதிக கொழுப்பு சத்து உள்ளவங்க பரம்பரை வியாதிகளான அதிகப்படியான கொழுப்பு சத்து மற்றும் இதய நோய்கள் போன்றவற்றை இருந்தால் பாமாயிலை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பாமாயில் உடலில் கொழுப்பு சத்தை அதிகரிச்சிரும் அப்படின்னு ஆய்வுல சொல்றாங்க. பாமாயிலின் நன்மைகள்னு பாத்தீங்கன்னா, இது புற்றுநோயை தடுக்குமா. பாமாயில உள்ள டோகோஃபெரல்கள் இயற்கை ஆன்டி ஆக்சிடென்ட்களாக செயல்படுதாமா. இது உடலில் புதிதாக ஏற்படும் எந்த ஒரு அசாதாரணமான செல்களையும் அழுத்திவிடும் ஆற்றல் படைத்ததா. புற்றுநோய் செல்களை சாதாரண செல்களாக கூட மாற்றிடுமா. பார்வையை சீராக்குமா. பாமாயில் உள்ள பீட்டா கரோட்டின் உங்களுடைய கண்களுக்கு அற்புதங்களை செய்யலாமா. கண் பார்வையை மேம்படுத்துவதில் பீட்டா கரோட்டின் முக்கிய பங்கு வகிக்குது. வைட்டமின் ஏ ரெட்டினோல் உருவாக்குவதற்கு பீட்டா கரோட்டின் முன்னோடியாகுமா. வைட்டமின் ஏ நல்ல பார்வைக்கும் கண் ஆரோக்கியத்திற்கும் முக்கியமானது. பாமாயில் உள்ள பீட்டா கரோட்டின் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்குதா. சமநிலையற்ற பாமாயிலால் ஏற்ப ஏற்படக்கூடிய நோய்கள் ஏற்படக்கூடிய நோய்கள் ஏற்படாம தடுக்குமா. ஹார்மோன் பிரச்சனை உள்ளவங்க குளிரூட்டப்பட்ட பாமாயிலை பயன்படுத்துவது சிறந்தது. வயதான தோற்றத்தை தடுக்கும். பாமாயிலை உபயோகப்படுத்துவது வயதான தோற்றத்தை தடுக்குமா. இதுல Vitamin E அதிகமாக இருக்குதாம். இது உடலுக்கு இளமை தோற்றத்தை தருவதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். பாமாயில தொடர்ச்சியா பயன்படுத்தினீங்கன்னா முகத்தில் உள்ள சுருக்கம் மற்ற தோல் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் போக்கிடுமா. மேலும் இது சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகுமா.
வைட்டமின் ஏ சத்து குறைபாட்டிற்கு நல்ல மருந்துன்னே சொல்லலாம். வைட்டமின் ஏ சத்து குறைபாடு உங்களுக்கு இருந்துச்சுன்னா பாமாயில எந்த தயக்கமும் இல்லாம உபயோகிக்கலாம். தினசரி உணவுல பாமாயில சேர்த்து கொள்ளும் போது உடலுக்கு தேவையான வைட்டமின் ஏ கிடைக்கும். அது பாமாயிலின் மிக சிறந்த குணங்கள்ல ஒன்று. உங்களுக்கு இப்ப நான் சொல்லியிருக்கேன் இதோட நன்மை தீமைகள், யார் பயன்படுத்தலாம் யார் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.